வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வேலிருக்க பயமே சேனலில் நம்ம பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றக்கூடிய இந்த நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை போடக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா மகர ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மாற்றங்களும் எப்படி அமைய போகுதுன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் பதினேழாம் தேதி இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலை தலத்துல தீபம் சிறப்பாக ஏற்றப்படும். வீட்டில் இந்த நேரத்துல நீங்க ஒற்றைப்படை எண்ணிக்கையில தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மையை தரும். கார்த்திகை மாதம் முழுவதும் சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில விசேஷ நேரமாக அமைந்திருக்கு. இந்த நேரத்துல சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனை வழிபட்டு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதும் புண்ணிய பலனை சேர்க்குங்க. இந்த கார்த்திகை மாதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் குறைய வேண்டும்னு, உடல் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும்னு நினைச்சிங்கன்னா கோவிலுக்கு நீங்கள் பழங்களை வாங்கி தருவது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நாளில் நீங்கள் கடன் குறைய வேணும்னு நினைக்கக்கூடியவங்க பச்சரிசி வாங்கி கோவிலுக்கு நீங்கள் திங்கட்கிழமை நாளில் தாங்க, இதுவும் அதிகப்படியான பலனை ஏற்படுத்தும். இந்த கார்த்திகை மாதத்துல மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையுதுன்னா ஒரு அற்புதமான மாதமாக அமையுங்க. கடந்த காலங்களில் இழந்தவற்றை இந்த முறையில மீட்டெடுப்பீங்க. சொந்த வீடு கனவு இப்போது நினைவாகும். நிலம், வீடு, வண்டி, வாகனம், தங்கன்னு வைர வெள்ளி நகை உள்ளிட்ட அசையும் அசையா சொத்துக்களுடைய சேர்க்கை உண்டு. உங்க மனதிற்கு பிடித்தபடியான வாகனம் வாங்கி மகிழ்வீங்க. குழந்தைகள் விஷயத்துல மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மேலும் சமூகத்துல உயர்ந்த மனிதருடைய நெருங்கிய நட்பு உண்டாகும். குழந்தைகளுடைய கல்வி வேலை வாய்ப்புல முன்னேற்றம் உண்டு. பங்கு சந்தையில முதலீடு செய்வீங்க. முதலீடுகளை பல மடங்கு லாபமும் இந்த நேரத்துல அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. சுப காரிய தடைகள் விலகிடும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வீடு தேடி நல்ல செய்தி வரப்போகுது. குழந்தைகளுடைய நலனுக்காக நீங்க பார்த்தீங்கன்னா சில திட்டங்களை தீட்டுவீங்க. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. குடும்பத்துல இதுவரை நிலவி வந்த பிரச்சனைகள் சரியாகி உறவுகளை ஒற்றுணைப்பு ஏற்படும் மகிழ்ச்சியான சூழ்நிலையாக மாறும். பிரிந்த உறவினர்கள் மீண்டும் வந்து சேர்வாங்க. குடும்பத்துல புதியவருடைய வருகை உறுதியாக இருக்கு. பழைய வீடுகளில் புனரமைப்பு பணி மேற்கொள்வீங்க. உத்தியோகத்துல உங்க திறமைக்கேற்ற பதவி உயர்வு உள்ளிட்ட அங்கீகாரமும் கிடைக்கும். கலை, ஊடகம் துறையினருக்கு விருது உள்ளிட்டவை தேடி வந்து பெயர் புகழை அதிகரித்திடும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். குழப்பம், சோம்பல்னு எல்லாம் நீங்கி மனதில் புதிய உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. எல்லா காரியங்களும் தெளிவான திட்டமிட்டலோட வெற்றியும் பெறுவீங்க. உங்களை கடினமான உழைப்புக்கு கைமேல் பலன் உண்டுங்க. வம்பு வழக்குகளை சாதகமான தீர்ப்பு உண்டு.
சட்டப்படி முடிந்தவங்களுக்கு பணியில முன்னேற்றம் உண்டு. அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து வருவருக்கு இந்த காலத்தில் நல்ல செய்தி உண்டு. போட்டி தேர்வில் வெற்றியும் உண்டுங்க. மனதுக்கு பிடித்த நீண்ட காலமாக திட்டமிட்ட பொருட்களை இப்போது வாங்குவது, பயணம் செய்வது நல்லபடியாக அமையும். சிலர் அடிமை தொழிலில் இருந்து விலகி புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் உண்டு. பணமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. ஸ்டார்ட் அப் தொழில அமோகமான வெற்றி இந்த நேரத்தில் உண்டு. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வாழ்க்கை துணையுடன் இந்த நேரத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா குடும்பத்தில் அமைதி நிலவும். மேலும் இந்த நேரத்தில் மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. மேலும் ராகவேந்திர வழிபாடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வேதனைகளை குறைக்க உதவியாக அமையும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலை பொறுத்து பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, சப்தமஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நன்மையை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிங்க. ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுத்திடும். வழக்குகளில் சாதகமான போக்கு உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டே. சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்ய போறீங்க. பண வரத்தும் திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. வீண் பழிவு ஏற்படலாம். மேலும் தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதலை தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களை கூடுதல் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டியதாக அமையும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் நீங்கள் புறம் பேசாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய பொருட்களை கவனமாக இந்த நேரத்தில் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவு நன்மையை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுப்பது எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைச்சிருக்கு. மேலும் வீண் பேச்சை குறைத்துக்கோங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தம் இந்த நேரத்தில் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதாரம் ரீதியாக சிறப்பாக அமைங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கையினுடைய தரம் இனி உயரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு நீங்க பாடங்களை படிப்பது தான் நல்லது. மேலும் உங்களுக்கு நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டிய அமையும். பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. பல வகையிலும் பிற உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புத்தி சாதுரியம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க.
மேலும் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கலாம். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனை தரும். பணவரத்து திருப்தி தருங்க. பக்தியில நாட்டம் உண்டு. பணவரத்து நல்லபடியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போது தீர்வுக்கு வரும். மேலும் குடுக்கு வாங்கல்களை பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக முடியும். மனதில் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்கி திருப்தி தரும். பணவரவும் எதிர்பார்த்தபடி அமைந்திருக்கு. நீங்க தொடர்ந்து ஆதிபரா சக்திக்கு வேப்பிலை மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வணங்கி வர போட்டிகள் விலகிடும், மனோ தைரியம் அதிகரிக்கும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் எடுக்க தொடங்கும். அடுத்தவங்களோட இது செயல்கள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அதனால நிதானமாக இருப்பது நல்லது. சொந்த காரியங்களை தாமதம் உண்டு. சின்ன விஷயங்களால் மன நிறைவை அடைவீங்க. எதிர்ப்பாளினரிடம் பழகும்போது கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறையும். மருந்து ரசாயனம் போன்ற தொழில்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக தொடர்பான காரியங்கள் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றியை தரும். எளிதில் மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை இப்போது உண்டாகும். குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு குடும்ப செலவை சமாளிக்கும் பண வரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைத்திருங்க. மேலும் உறவினர் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் திறமை உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த போட்டி குறையும். எதையும் நீங்க இந்த நேரத்துல அவசரப்படாமல் நிதானமாக எடுப்பது தான் நல்லது. உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட்டம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல உள்ளவங்களுக்கு காரியங்களை செய்து முடிப்பதில் மெத்தன போக்கு உண்டாகும். எதிர்பாராத திருப்பமும் உண்டாகும். முன்பு கிடைத்த அனுபவம் இப்போது உங்களுக்கு கை கொடுத்துடுங்க. பொறுப்புகள் அதிக அளவில் உங்களுக்கு உண்டாகும். எதிலோ எச்சரிக்கையாக இருங்க. பேசும்போது வார்த்தையில கவனம் தேவை. அடுத்ததாக வரக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய தடை நீங்கிடும். குடும்ப பிரச்சனையும் தீர்வுக்கு வரும். அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே பாதியில நின்ற பணிகள் இப்போது நல்லபடியாக நடந்து முடியும். விருப்பத்திற்கு மாறாக சில காரியங்கள் நடக்கலாம். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடுத்ததாக வரக்கூடிய அவிட்டம் மூன்று இரண்டு பாதத்துல உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்துல தோய்வு காணப்படும். விட்ட இடத்தை பிடிக்க பாடுபட வேண்டியதா அமையும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வேலைப்பளு வீண் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்துல இப்போ உங்க ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வாக்குவாதம் செய்து உங்களுடைய அமைதியை குறைக்கலாம். அதனால இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா குடும்ப விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் இந்த கார்த்திகை மாதத்துல மாலை நேரத்துல காலையிலும் இரண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபடுவது வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அருளை நிலைத்திருக்க செய்யும். அதே போல இந்த மாதத்துல திங்கட்கிழமைனால சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதும் சிவனுடைய பரிபூரண அருளை பெற்று தருங்க.
ஐயப்பனுக்காக மாலையிடக்கூடிய பக்தர்கள் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முழுமையாக விரதம் இருந்து வழிபட்டாலே ஐயப்பனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைத்திடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் மகர ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.